இந்த பயத்தோட ஏன் வாழணும்? பயந்தவன் முஃமின் இல்ல. கோபம் வரப்படாது முஃமினுக்கு. மறுவனா முஃமின் அவனை ஏசப்படாது. குனிஞ்சு எங்கேயோ மூலையில பூந்து டீக்கணும். அப்படியா? அப்படியா முஃமின்? முஃமின் என்றா நெஞ்ச கொடுத்து போராடுறவன் முஃமின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஹப்ப லில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி முஹப்பத் வைப்பானோ, வ அப்கத லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி கோவிப்பானோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருத்தனுக்கு கோபம் வருது, வ அத்தா லில்லாஹி வ மனஅ லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி குடுக்கிறானோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்க மாட்டேன் என்று நிற்கிறானோ, ஃபகத் இஸ்தக்மல ஈமானு, அவனுடைய ஈமான் பூர்த்தி ஆயிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹுதைபியால நான் அடிக்கடி சொல்லுவேன் இந்த சம்பவத்தை. ஹுதைபியால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கோபம் வந்துச்சு. ஏனென்றா நபி அலைஹிஸ்ஸலாம் எழுதின கடிதத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை வச்சு எழுத வச்ச கடிதத்தை அதுல கடைசியா முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சீல் பண்ணப்பட்டிருந்துச்சு. குறைஷியர்கள் சொன்னாங்க, இந்த சீலை நாங்க ஒத்துக்கொள்றோம்டா எங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாங்க ஒத்துக்கொண்டுட்டா எங்களுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படித்தானே? பிரச்சனையே என்ன? அல்லாஹ்வுடைய ரசூல் என்று ஏற்றுக்கொள்ளல, இதுதான் பிரச்சனை. அப்ப சொன்னாங்க, இந்த சீலை அழிச்சிடணும். அப்ப இது வாக்குவாதமா போயிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா சொன்னாங்க, அழிச்சு போடுங்க. இந்த வாய்த்தக்கத்துக்குள்ளால அபு மஸ்ஊத் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர் பின்னால இஸ்லாத்தை ஏத்தவர், அப்ப முஸ்லிம் இல்ல. இவர் கொஞ்சம் கூட குறைய கழிச்சிட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பதில் கொடுத்தாங்க. அபூபக்கர் தான் என்ன சொன்னாங்க தெரியுமா? லாத்துடைய மர்மஸ்தானத்தை போய் சூப் பண்ணாங்க. நாகரிகமான வார்த்தையா இது? நாகரிகமான வார்த்தையா? ஓன்னு சொல்லுங்க. யார் சொன்னது? யார முன்னால சொன்னது? அநாகரிகம் இருந்தா தடுத்திருப்பாங்க நபி அலைஹிஸ்ஸலாம். என்னண்டா கோவம் வார இடத்துல கோவம் வரணும், வராதவன் கழுதண்டாங்க இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ். உணர்வு இல்லாதவங்களா வாழ்றோம், எந்த உணர்வும் இல்லை. சும்மா தக்பீரை கேட்டு தொழுற, யாருக்கோ பள்ளிக்கு பள்ளிக்கு வார. நான் உங்களை எல்லாம் மட்டம் தட்டி பேசுறேன்னு நினைக்கிறோம். ஆனா நெத்தி கருக்க தொழுத எவ்வளவு பேர் நரகம் போறாங்க. இந்த ஜமான் எப்படிப்பட்டதுன்னா, இந்த ஜமான்ல மக்கள் ரெண்டா பிரிவாங்க. ஒரு கூட்டம் முனாஃபிக்குகளா இருப்பாங்க, அவங்கள ஈமான் இருக்காது. இன்னொரு கூட்டம் முஃமின்களா இருப்பாங்க, அவங்கள நிஃபாக் இருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ், ஹத்தா யஸீர அன்-நாஸ் இலா ஃபுஸ்தாத்தைன், ஃபுஸ்தாத்து நிஃபாக்கின் லா ஈமான ஃபீஹ் வ ஃபுஸ்தாத்து ஈமானின் லா நிஃபாக ஃபீஹ். புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ். இந்த காலத்துல உள்ளது சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துஹைமா என்கின்ற ஃபித்னா வந்து விட்டால், துஹைமான்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? துஹைமான்ற ஒரு ஃபித்னா இருக்குது, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த ஃபித்னால தான் வாழ்றோம். அந்த ஃபித்னா வந்து விட்டால் மக்கள் இரண்டாக பிரிவார்கள். ஒரு கூட்டம் முஃமின்களா இருப்பார்கள், அவர்களிலே நிஃபாக் இருக்காது. ஒரு கூட்டம் முனாஃபிக்குகளா இருப்பார்கள், அவர்களிலே ஈமான் இருக்காது என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ரிவாயத்துல சொன்னாங்க, யஸ்தக்ஃபி ஃபீஹிமுல் முஃமினு கமா யஸ்தக்ஃபி ஃபீ முனாஃபிக், அவர்களிலே முஃமின்கள் ஒளிந்து கொள்வார்கள். எப்படி எங்களிலே முனாஃபிக்குகள் ஒளிகிறார்கள். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எங்களுக்குள்ளால முனாஃபிக்குகள் ஒளிச்சு கொண்டிருக்கிற மாதிரி அவர்களுக்குள்ளால முஃமின்கள் ஒளித்துக் கொண்டிருப்பார்கள். அப்ப எப்படியான காலமா இருக்கும்? அது ஏன், அது ஏன்னு சொல்லுவேன். முனாஃபிக்ன்றது முஸ்லிம் தோற்றத்தில் தான் இருப்பான், தெரியுமா? முனாஃபிக்ன்றது எப்படி? முனாஃபிக்ன்றா காபிரா? காபிர் தான். குஃப்ர கல்புல மறைச்சவன், குஃப்ரை உள்ளத்திலே மறைத்தவன், வெளிரங்கத்திலே முஸ்லிமாக இருப்பவன். இவங்க யாருண்டா? யாருக்கு ஷைத்தானுடைய இப்லீசுடைய இந்த ஒழுங்கு முறையில் விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த முனாஃபிக். யார் இந்த முனாஃபிக்? யாருக்கு இப்லீசுடைய ஒழுங்கு முறையிலே விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த முனாஃபிக்குகள். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், உலகம் இரண்டு ஒழுங்குகளை கொண்டது. ஒன்று அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்குரியது, இன்னொன்று இப்லீசுடைய தோழர்களுக்குரியது. இந்த ரெண்டிலையும் சொல்லுங்க, இந்த ரெண்டிலையும் பிரித்தறியும் தன்மை முஃமினுக்கு இருக்க வேண்டும், இருந்தாக வேண்டும். இன்றைய காலத்திலே குறிப்பாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைண்டா வெளிரங்கத்துல மூமின்களா இருப்பாங்க, உள்ரங்கத்துல குஃப்ரோட வாழுவாங்க. சரி, பொறுமையா கேளுங்களே, முதலாவது பொறுமையா கேளுங்களே, குர்ஆன் என்ன சொல்லுதுண்டு.